வணக்கங்க. நம்ம வீட்டிலே ஹோம்மேடாக ஜிவி ஹெர்பல் ஹேர் ஆயிலு காய்ச்சுறோங்க. அது இப்போ பொங்கலுக்காக ஆஃபர் போட்டிருக்கோம். உங்களுக்கு என்ன ஆஃபர்னு நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். என்னென்ன ஹெர்பல் போடுறோம், போட்டு காய்ச்சுறோன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதேமாதிரி என்ன ஆஃபருன்றதையும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம மருகு பறித்து எண்ணெயில் போட்டு காய்ச்சும் போது நல்ல ஒரு வாசனையாக இருக்குங்க. நம்ம தோட்டத்திலே மருகு வளர்க்குறோங்க, அதையும் பறிச்சிக்கிறோம். கற்பூரவள்ளியும் பறிச்சிக்கிறோம். முடி நல்லா கருமையாகவும் சைனஸ் இல்லாமல் இருக்கும். அதனால் கற்பூரவள்ளியும் பறிச்சிக்கிறோம். ரோஸ்மெரி வந்து எசன்ஸ் ஆயிலெலாம் தயார் பண்ணுறாங்க. முடி வளர்ச்சிக்கு ரோஸ்மெரி முக்கிய பங்கு வகிக்குங்க. அதனால் நம்ம தோட்டத்திலேயே இதெல்லாம் வந்து நம்ம மொட்டை மாடியிலே வச்சு ஜாடியில் தாங்க வச்சு வளர்க்குறோம். தரையில் வளர்க்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் வந்து இந்த ரோஸ்மெரி பறித்து இதில் வச்சுக்கிறோம். முடி நல்லா ஷைனிங்காக இருக்குங்க ரோஸ்மெரி போட்டு எண்ணெய் காய்ச்சும் போது. அதுக்கடுத்து முடக்கத்தாங்கீரைங்க. முடி நல்லா வலுவாக உதிராமல் இருக்குங்க. அதனால் முடக்கத்தாங்கீரை போட்டுக்கிறோம். அதுக்கடுத்து முடி கருப்பாகவும் நல்லா நீளமாகவும் வளர கரும்புலா இலை பறிச்சிக்கிறோம். அதுக்கடுத்து நம்ம வந்து பிருங்கராஜ்னு சொல்லுவாங்க, கரிசலாங்கண்ணி. அந்த கரிசலாங்கண்ணி வயலோரத்தில் குட்டி குட்டி இலையாக தான் இருக்குது. நான் கொஞ்சம் பறிச்சிக்கிறேன். அதுவும் முடி கருப்பாகிறதுக்கும் முடி வளர்ச்சிக்கும் தலை குளிர்ச்சியாக இருக்கிறதுக்கும் உதவும். இது சொட்டை தலையிலையும் முடி வளரும்னு சொல்லுவாங்க. பிரம்ம வழுக்கை, நீர் பிரமின்னு சொல்லுவாங்க. அதையும் நம்ம பறிச்சிக்கிறோம். இந்த ஹெர்பல் ஹேர் ஆயிலு இன்னும் மூலிகை இருக்குது, அடுத்த வீடியோவில் போடுறேன். இதை வந்து 1/2 லிட்ரு வாங்கினீங்கன்னா 50 கிராம் குளியல் பொடி ஃப்ரீயாக கொடுக்குறோங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கிலும் தரோம். 1 லிட்ரு வாங்கினீங்கன்னா 100 கிராம் குளியல் பொடி கொடுத்து ஃப்ரீ ஷிப்பிங்கும் தரோங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் மூலியமாக கேளுங்க, உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். எங்களோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். Thank you.